அனைவருக்கும் வணக்கம். இன்று கந்த சஷ்டி விரதம் ஐந்தாம் நாள். இந்த ஐந்தாவது நாளில் நாம் நம்மிடம் இருக்கும் அந்த ஒரு கொடிய அரக்கன் என்று கூறப்படுகின்ற உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்ற ஒரு கொடிய அரக்கனை நாம் கண்டிப்பாக வதம் செய்ய வேண்டும். உயர்வு தாழ்வு மனப்பான்மை அப்படின்னா என்னன்னா, நம்மளை நம்ம மற்ற நபர்களோடு ஒப்பிடும் பொழுது அவர்களை விட நாம் உயர்ந்தவராகவோ அல்லது அவர்களை விட நாம் தாழ்ந்தவராகவோ எண்ணிக்கொள்ளக்கூடாது. அப்ப என்னங்க பண்ணணும் அப்படின்னா, சம பார்வையா இருக்கணும். நம்மளை வந்து அவங்களோட நம்மளை சமநிலையோடு ஒப்பிட்டு பார்க்க பழகி கொள்ள வேண்டும். நீங்க தாழ்வா பார்த்தீங்க உங்களை அப்படின்னா உங்களோட எண்ணம் அசுத்தமா ஆயிடும், தூய்மையா இருக்காது. அப்போ உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையே வராது. சரிங்க, அவங்கள உங்களை விட உயர்ந்தவங்களா நீங்க அந்த ஒரு எதிராளியை விட, எதிரில் நிற்கும் அந்த நபரை விட நீங்கள் உயர்ந்தவர் என்று எண்ணிக்கொண்டால் அது ஆணவத்தில் போய் சேர்ந்துவிடும். அப்ப தன்னை, அதாவது என்னை நான் சக மனிதரோடு ஒப்பிடும் பொழுது உயர்ந்தவராக எண்ணக்கூடாது, அது ஆணவம். தாழ்ந்தவராகவும் எண்ணக்கூடாது. ஏனென்றால் நம் தாழ்ந்தவராக எண்ணும் பொழுது நம் தன்னம்பிக்கை அங்கு குறையும். இப்ப இந்த ஒரு கொடிய அரக்கனை நம் மனதிலிருந்து வதம் செய்ய வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் சமநிலை பார்வை. அது ஒரு மாபெரும் சக்திங்க. அந்த சக்தியை தான் நம்ம இங்க கொண்டுட்டு வரணும். இந்த அரக்கனை நம்ம வதம் செய்யறோம் அப்படின்னா அந்த மாபெரும் சக்தி நம் மனதில் உருவாக வேண்டும். அது கண்டிப்பா பயிற்சி எடுத்துக்கணும். தினம் தினம் அதை நம்ம வந்து ஒரு பயிற்சியா, அதாவது எங்கெல்லாம் நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வருதோ அதை நம்ம சீர் செய்ய பழகிக்கணும். உயர்வு மனப்பான்மை வரும் இடத்துல அந்த ஆணவத்தை நம்ம குறைக்க பழகணும். சமமா பார்ப்போங்க. எல்லாரோடையும் நம்மளை நம்ம ஒப்பிடும் பொழுது சமநிலையா பார்க்க பழகுவோம். இது பழக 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 இந்த ஒரு சக்தியும் நமக்கு வாழ்க்கையில ஒரு வெற்றியை தான் பெற்றுத்தரும். பாருங்க, இந்த ஐந்தாவது நாளில் கண்டிப்பாக நாம் வதம் செய்ய வேண்டிய அரக்கன் யார் என்றால் உயர்வு தாழ்வு மனப்பான்மை, சமநோக்கு பார்வை என்ற சக்தியை உருவாக்கி கொள்வோம். நன்றி.